இது வரைக்கும் கொடுத்த பிரேக்கிங் நியூஸ்லாம் பத்தாதுன்னு இப்போ புதுசாக ஊர் ஊராக சுற்றுப்பயணம் வேற கிளம்பியிருக்காராம் ஓபிஎஸ். இந்த நேரத்தில் சில கேள்விகளை எல்லாம் கேட்கணும்னு தோணுது மக்களே. எப்போ பேட்டி கொடுத்தாலும் ஏதோ த்ரில்லர் படம் எடுக்கிற டைரக்டர் மாதிரி எனக்கு ஒரு உண்மை தெரியும், அதை எப்போ வேணாலும் உடைக்க போகிறன்ற மாதிரியே ட்விஸ்ட் மேலே ட்விஸ்ட் வச்சு சொல்லிக்கிட்டு இருக்காரு ஓபிஎஸ். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் அவர் பேசுகிற பேட்டிகளில் 80% திரும்ப திரும்ப இவர் சொல்கிற ஒரே விஷயம் என்னன்னா, மீதி இருக்கிற 80% உண்மையை வெளியிடுவேன் அப்படின்றது தான். ஆமாம், அந்த உண்மைகளை எல்லாம் இவர் எப்போ தான் வெளியிட போகிறாரு? எதுக்காக யாருக்காக தான் அதை சொல்லாமல் இருக்கிறாரு? சசிகலாவை கட்சியிலிருந்து நீக்கிறது மட்டும்தான் எனது ஒரே நோக்கம்னு, மற்றபடி பதவி ஆசைலாம் இல்லவே இல்லைன்னு சொல்லி தான் அந்த கேங்கில் இருந்தே தியானத்தை போட்டு வெளியே வந்தார் ஓபிஎஸ். ஆனால் இப்போ அப்போ இருந்த சசிகலாவில் ஆரம்பித்து திடீர்னு வந்த டிடிவி தினகரன் வரைக்கும் டீம்ல இருந்து வெளியேற்றி விடப்பட்டதுக்கு பிறகும் மீண்டும் கட்சியில் வந்து சேர்றதுக்கு இவ்வளோ அடம் பிடிக்கிறாருன்னா, பதவியை விரும்பாத நிலையில ஆக்சுவலாக அவருடைய டிமாண்ட் தான் என்ன? முதல்வர் பதவியிலிருந்து நீக்கினதும் தங்கறதுக்கு வீடே இல்லை பாஸ்ன்னு வாடகை வீடு தேடுறதையே அவ்வளோ பெரிய ஹாட் நியூஸாக எல்லாம் ஆக்கினாரு ஓபிஎஸ். வீடு கிடைச்சதா இல்லையான்னு தெரியல, அந்த விஷயம்லாம் அப்படியே இருக்கட்டும். ஆனால் இப்போ எல்லா ஊருக்கும் சுற்றுப்பயணம் பண்ண போறேன்னு அவரே சொல்லி சுற்றுப்பயணத்தையே ஆரம்பிச்சிட்டாரு. அத்தனை ஊருக்கும் போய் சுத்துறதுக்கு இப்போ எங்கேருந்து வந்துச்சு அவ்வளோ பணம்னு தெரிஞ்சுக்கலாமா? வாய் இருந்தால் எது வேணாலும் சொல்லலான்றதுக்கு ஒரே உதாரணம் இப்போ சமீபத்தில் கூட நடந்தது. ஆமாம், மன்னராட்சிலாம் எப்போ ஒழிஞ்சிடுச்சுன்னு சொல்லியிருக்காரு ஓபிஎஸ். மன்னராட்சி எப்போ ஒழிஞ்சிருச்சுன்னு சொல்றீங்க, சரி. அப்படின்னா கட்சியில் இருந்த பல பேர் ஓபிஎஸ் உட்பட ஜெயலலிதாவின் கார் டயரை எல்லாம் குனிஞ்சி வணங்கிக்கிட்டு இருந்தீங்களே, அதெல்லாம் இல்லவே இல்லைன்னு சொல்ல போறீங்களா? இல்லை சேச்சா நாங்கள் குனிஞ்சு கும்பிடலாம் இல்லை, கார் டயரில் முள் ஏதாச்சும் இருக்குதான்னு பக்கத்தில் போய் நாங்கள் செக் பண்ணி பார்த்தோம்னு சொல்ல போறீங்களா? அமைச்சர் அமைச்சரவைன்ற பேரில் ஆரம்பித்து அரியணை ஏறுகிறார், முடிசூடப்போவது யார், மகுடம் சூடினார், வெற்றி வாகை சூடினாருங்கிறது வரைக்கும் சாதாரண மக்கள் கிட்ட புழக்கத்தில் இருக்கிற வார்த்தைகள் எல்லாமே இன்னும் மன்னராட்சி சீரும் சிறப்புமாக தான் இயங்கிக்கிட்டு இருக்குங்கிறத தான் குறிச்சிக்கிட்டு இருக்குது. அது இந்த ஓ பன்னீர்செல்வத்துக்கெல்லாம் தெரியுமா, இல்லை தெரியவே தெரியாதா?